உயிரை ஒப்படைத்திருக்கிறோம் இந்த அரசாங்கம் எல்லா நடவடிக்கை உடனடியாக இந்த மூணு கோடி ரூபாய் மதிப்புள்ள சுட்டு கொடுத்துருக்காங்க அரசாங்க சார்பில் அவங்க குடும்பத்தில் எதுவும் கௌரவிக்கணும் எதுவுமே எதிர்பார்க்கல அவங்க வந்து விளம்பரமே விரும்பல முதல்ல அவங்க ஆனால் வந்து நம்ம தெரியணும் ஊருக்கு ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து கவர்மெண்ட்டு கொடுத்துருக்கும் போது அது பொதுமக்களுக்கும் எல்லாேருக்கும் தெரியணும் இன்னார் கொடுத்தாங்க தெரியணுன்றது தான் இதை சொல்லியிருக்கோம் நாங்கள் ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம் எங்கள் கட்சி சார்பாக நாங்கள் ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம் அதாவது அந்த திறக்கக்கூடிய லைப்ரரிக்கு அந்த இடத்த கொடுத்தவங்க பேரை வைக்கணும் அப்படின்னு சொல்லி அளவு நிலம் அளவு வந்து ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது அரசாங்க மதிப்பீடு போட்டு கொடுத்துருக்காங்க மூணு கோடி ரூபா

கவர்னருடைய ஒத்துழைப்பு இல்லாதாலும் இன்றைக்கி வந்து மத்திய அரசு நம்மளுக்கு எவ்வளோ நிதியை கொடுத்துருக்குறோம்னு சொல்லிட்டாங்க கூடுதலாக ஒரு முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே இன்றைக்கி பணம் கொடுத்துருந்தோம் இந்த புதுச்சேரி அரசாங்கத்தினுடைய வருவாய் என்னான்னு தெரிஞ்சுருந்தோம் நமக்கு எவ்வளோ கடன் இருக்குது எவ்வளோ வருவாய் இருக்குது வெளி மார்க்கெட்டில் எவ்வளோ கடன் வாங்க போகிறோம் எவ்வளோ வட்டி கேட்ட போகிறோன்ற எல்லா எங்கள் கையில் இருக்கும்போது ஒரு பட்ஜெட்டை முழுமையான பட்ஜெட்டை போடுவதற்கு காலமும் இருக்கும்போது இந்த இந்தியா முழுக்கின்ற அனைத்து மாநிலங்களிலும் பாராளுமன்ற தேர்தல் நடந்தாலும் எல்லா மாநிலத்திலும் வந்து முழு பட்ஜெட்டை இன்றைக்கி போட்டிருக்காங்க புதுச்சேரியில் நீ சிறந்த முறையில் ஒரு பட்ஜெட்டை போட்டுக்கலாம் ஆனால் காலதாமதப்படுத்தி வேண்டுமென்றே கிடைக்கலன்ற காரணத்தை சொல்லி எந்த கோயிலையும் கோப்பி அனுப்பாமல் இவங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லாத காரணத்தால் இன்றைக்கி பட்ஜெட்டை போடலை இதனால் புதுச்சேரி வந்து கடந்த பத்து ஆண்டுகளுக்கு பிறகு போன ஒரு ஆண்டு மட்டுமே முழு பட்ஜெட் போடப்பட்டது இப்போ இதுவும் இந்த ஆண்டு இல்லைன்ற நிலைமையில் இன்னும் அஞ்சு மாதம் கழிச்சு தான் இவங்க வந்து அடுத்த பட்ஜெட்டுக்குன்னே போவாங்க அதனால் பல வகையில் புதுச்சேரியனுடைய சூழ்நிலை இன்றைக்கி மாறும் இந்த வளர்ச்சி வந்து தடைபடுகின்றதை மட்டும் சொல்லி நாங்கள் அதனால் வெளிநாட பண்ணோம் அதே போல் இன்று இன்று இந்த புதிய சட்ட முன்னுரை அமல்பட்டுனாங்க பொண்ணு வந்தாங்க பொண்ணு வரும்போதே அதை வந்து நிறைவேற்றுகிறாங்க முதல்ல இந்த மீடியம் ஸ்கேல் தொழிற்சாலைகளுக்கு நடுத்தர குறைந்த முதலீட்டில் தரக்கூடிய தொழிற்சாலைகளுக்கு வந்து மூன்று ஆண்டுகளுக்கு அனுமதி இல்லாமல் நீங்கள் வந்து தொழிற்சாலை தொடரலாம் அதாவது வரவேற்கிற விஷயமா புதுச்சேரியில் தொழிற்சாலை வரவேற்கிற விஷயமா இந்த அரசாங்கம் அதை சொன்னாலும் புதுச்சேரியில் இருக்கிற முக்கியமான பிரச்சனை இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா தொழிற்சாலை திறக்கிறவங்களுக்கு எந்த சிறப்பு சலுகையும் கிடையாது ஒரு இண்டஸ்ட்ரி பாலிசி ஒரு புது பாலிசி இந்த அரசாங்கம் இது வரைக்கும் அருமைப்படுத்தி சொல்லலை அதாவது எலக்ட்ரிசிட்டியில் நாங்கள் சப்சிடி தரணும் இல்லை எலக்ட்ரிசிட்டியை உடனே கொடுத்துடணும் அதாவது நீங்கள் தொழிற்சாலை தொடங்க வரீங்கன்னா மூணு மாதம் ஆறு மாதத்துக்குள்ளே உள்ள நாங்கள் கரண்ட்டை கொடுத்துட்றோம் அதுதான் பிரச்சனையாக பானிசை தொழிற்சாலை வராது இருக்கிறதுக்கு அதையும் சொல்லலை அதாவது எந்த சிறப்பு சலுகையும் இல்லாதாலும் யாரும் வரல இருக்கிற தொழிற்சாலையும் காப்பாற்ற முடியல இதைத்தான் நம்ம தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர்லாம் வந்து இருக்கிற தொழிற்சாலையை வெளியில் போகாமல் காப்பாற்றணும் புதிய தொழிற்சாலை வரத்துக்கு ஒரு சிறப்பு பாலிசியை கொண்டு வாங்க இண்டஸ்ட்ரி பாலிசியை புதுசாக கொண்டு வந்து அறிமுகப்படுத்தி பாண்டிச்சேரியில் கொண்டு அது செய்யலை ஆனால் வந்து இப்படி ஒரு அவசர சட்டத்தை மட்டும் இன்றைக்கி வந்து கொண்டு வந்து உடனே நிறைவேற்றுறாங்க நிறைவேற்றுறாங்க அதில் வந்து எங்களுக்குள்ளே உள்ள ஐயப்பாடை சொன்னோம் நாங்கள் என்ன அரசாங்கம் காது கொடுத்து கேட்கல ஐயப்பாடு சொன்னது நிலத்தடி நீர் அதிகமாக பயன்படுத்துகிற கம்பெனிகளும் காற்றை மாசுபடுத்துகிற கம்பெனியும் தண்ணி எடுக்கிற கம்பெனிகளுக்கும் இது பொல்யூஷன் வாட்டரை விடுற கம்பெனிகளுக்கும் அனுமதி தரக்கூடாது அது இந்த மூணு இந்த ஸ்கேலில் அது வரணும் அது கேட்டகிரியும் மத்திய அரசு அனுமதி தரக்கூடிய சில கம்பெனியும் தரக்கூடாது பெரிய கம்பெனின்றது வேற சின்ன கம்பெனியும் பெரிய பொல்யூஷன் மீண்டும் பார்த்துருக்கேன் ஒரு முப்பதுக்கு இருபதில் சின்ன தொழிற்சாலைன்னு ஆரம்பிக்கிற கம்பெனி குளி இப்போ இண்டஸ்ட்ரி மேட்டுப்பாளையத்தில் ஏற்பட்ட அந்த மாசு இப்போ கடந்த மழையில் வந்து மிகப்பெரிய அடிச்சு வெளியே வரும்போது அந்த தண்ணியெலாம் எங்கேருந்து வந்ததுன்னு பார்த்து ஆய்வு பண்ணாங்க எல்லாம் மேட்டுப்பாளையத்தில் இண்டஸ்ட்ரியிலேருந்து தான் அந்த தண்ணி பூரா வந்து இன்றைக்கு பூமியமே இரு கருப்பு குழகுழன்னு இருக்குது அதனால் வந்து பெரிய தொழிற்சாலையில் தான் மாசு வரும்னு கிடையாது சின்ன தொழிற்சாலையும் மாசு வரும் அதனால் அரசாங்கம் வந்து அதை வந்து விவாதத்துக்கு வச்சுருக்கணும் சட்டமன்ற உறுப்பினர் விவாதத்துக்கு பொது விவாதத்தை வச்சுருக்கணும் உடனே தொழிற்சாலை வரதுக்கு இவங்க சிறப்பு சலுகை சொல்லியிருக்கணும் நாங்கள் கரண்ட்டை உடனே கொடுக்குறோம் இந்த சிங்கிள் விண்டோ சிஸ்டம் இங்கே செயல்படாத இருக்குது அதை நாங்கள் செயல்பட வைக்கிறோம் அதே போல் வந்து இந்த மூணு வருஷத்தில் வர கம்பெனிலாம் வாங்க அதுக்கு இந்தந்த கம்பெனிலாம் உடனே பர்மிஷன் தரோம்ண்ணா லேத்து பட்டுற மாதிரி ஒரு டைப் கம்பெனி ஒரு பெரிய கம்பெனி சின்ன சின்ன சாமசிங் தர மாதிரி இது போல கம்பெனிக்கெலாம் தரலாம் கெமிக்கல் யூனிட்டுக்கு கெமிக்கல் தயாரிக்கிறக்கூடிய யூனிட்டுக்கு மருந்து தயாரிக்கிற கம்பெனிக்கெலாம் நீங்கள் வந்து சின்ன யூனிட்டுன்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா அது முழுமையாக ஆவிப்படி தரணும்னு சொல்லிட்டு பேசணும் அது வந்து எடுத்துக்கொள்ளப்படல நீங்கள் அது நிறைவேற்றப்பட்டுருக்குது அது எங்களுக்கு வருத்தம் தான் ஆனாலும் நாங்கள் தொடர்ந்து கண்காணிப்போம் புதுச்சேரி அரசாங்கம் கண்காணிப்பா இருக்கணும் சபாநாயகர் ஒரு ரோபோ மாதிரி மாதிரி செயல்படுற சட்டத்தின்படி அவர் நடக்கல இப்ப இந்த ரெண்டு மோசனம் வந்து எங்களுக்கு நேற்று நைட்டு கொடுக்குறாங்க இன்னைக்கு காலையில ஒன்னா அசம்பியில்தான் இதுக்கெல்லாம் வந்து சட்டத்துல இடம் இருக்கு பதினாலு நாள் தரணும் மூணு நாளுங்க தரணும் ஒன்னு ஒன்று வந்து சட்டத்துல வந்து என்ன சொல்லிருதோ அதை செய்யணும் செஞ்சு கொடுத்துட்டு பண்ணணும் மாதிரி விவாதம் விவாதம் வச்சு விவாதத்துக்கு அப்புறம் தான் இதுக்கு வந்து ஓட்டான கொடுத்து கொடுக்கணும் அதெல்லாம் இல்லாமல் டக்கு டக்குன்னு நிறைவேற்றுறது ரெண்டாவது வந்து சட்டப்பேரவை விஷயத்திலே பார்த்தீங்கன்னா நிறையா முரண்பாடுகள் சபாநாயகருக்கும் கவர்னருக்கும் மாற்றி மாற்றி அதாவது இந்த பாரதிய ஜனதா கூட்டணி அரசு ஏற்பட்ட பிறகு அவங்க சொன்னது எங்களுக்கு நானூறு கோடி கொடுத்துட்றாங்க முந்நூற்றம்பது கோடி கொடுத்துறாங்க ஐநூறு கோடி கொடுத்துட்டாங்க எல்லா வரையும் கொடுத்துட்டோம் எல்லாம் முடிச்சிட்டோம் அதனால தான் எங்களுக்குன்னு சொல்லியிருக்காங்க இப்போ அவங்களும் வந்து முதல்ல பல இடத்துல இந்த ஆண்டு மத்திய மத்திய இருந்து வரக்கூடிய ஒன்றியத்தினுடைய முதல பிரதமர் வருவார் உள்துறை அமைச்சர் வருவார் இந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்து இதெல்லாம் அடிக்கல் நாட்டுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இப்போ என்ன சொல்கிறாங்க அதாவது வந்து வார்த்தையை சொல்லலாம் உதாரித்தனமாக செலவு பண்ணுற மாதிரி சொல்கிறாங்களா என்னென்னு தெரியல புதுச்சேரிக்கு தேவையில்லாமல் அதிகப்படியான செலவு செய்து சட்டமன்றம் கட்டுறதால அங்கே நிறுத்தி வச்சேன்றாங்க அதெல்லாம் முரண்பாடு புதுச்சேரியினுடைய வளர்ச்சிக்கு எப்படிலாம் இவங்க தடையாக இருக்கிறாங்கன்றது இதன் மூலம் அவர் வந்து அரசு சட்டமன்றத்தினுடைய சபாநாயகர் சட்டமன்றத்தினுடைய சபாநாயகர் கவர்னருக்கு அவருக்கு நம்ம முடிசிய போடக்கூடாது அவர் போட்டுக்கிறாரு கவர்னர் போட்டுக்கிறாங்க அவருடைய கடமை சட்டமன்றத்தில் சட்டப்படி எல்லாமே நடக்கணுன்றது சட்டமன்ற உறுப்பினருடைய உரிமையில வாங்கி தரணுன்றது இந்த நடக்கிற விவாதம் பூரா மக்களுக்கு தெளிவுபடுத்தணுன்றது நல்ல பதில் எங்கிட்ட வாங்கி தரேன்றது அதை அவர் செய்யணுன்றதுதான் எங்களுடைய வேண்டுகோள் சபாநாயகரோட செயல்

E